ஆகியோர்படி இந்திய சினிமா வரலாற்றில் அதிகப்படியாக திரையரங்குகளில் வெளியாக போகும் கூலி சன் பிக்சர் போட்ட மரண மாஸ் பிளான் வசூல் வேட்டை ஆரம்பம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியும் யாரா நம்ம சேனலை subscribe பண்ணலாம் உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக போகிறது அப்படின்னு சன் பிக்சர் ஆல்ரெடி அதிரடியா அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ அதிரடியா ப்ரொமோஷன்ல ஈடுபட போறாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி அதிகபட்சமான திரையரங்குல இப்ப வெளியாக போகுது அப்படின்ற தகவல் வந்திருக்கு. மாஸ்டர் பிளான் போட்டிருக்காங்க. இது வசூல்ல ஒரு வரலாற்று சாதனை படைக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் இந்திய சினிமா உலகிலேயே இவ்வளவு அதிகமான திரையரங்குகளை வெளியானது கிடையாது. இந்த கூலி இவ்வளோ திரையரங்குகளை வெளியாக போகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்தை அவ்வளோ விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 80ல இருந்து 90 கோடி 100 கோடி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவ்வளவு வசூல் எடுக்குமா அப்படின்னாக்கா கண்டிப்பா எடுத்து ஆகணும். அதுக்கான பிளான் போட்டாச்சு. எப்படின்னாக்கா உலகத்துல இருக்கிற எல்லா திரையரங்கும் மேக்சிமம் ரிலீஸ் பண்ண போறாங்களா. முக்கியமா நம்ம யூரோப் சைடு இருக்குல்ல, அங்கெல்லாம் நிறைய திரையரங்குகள், அதாவது அங்க நிறைய இடத்துல தமிழ் படம் ரிலீஸ் ஆகாத இருக்கு. அங்கெல்லாம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்க முதல் முதல்ல. அது போல நிறைய சாதனை படைக்க போகிறது. அது மட்டும் இல்ல, ஆசியா லெவல்ல ஃபுல் அண்ட் ஃபுல்லா மேக்சிமம் நம்பர் ஆஃப் ஸ்கிரீன்ல வெளியாக போகுது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஹிந்தியில நம்ம சொல்லியிருந்தோம் 3000 மேல திரையரங்குகள்ல வெளியாக போகுது அப்படின்னு. மேக்சிமம் இந்தியாவில் எவ்வளோ ஐமேக்ஸ் இருக்குதோ அத்தனை திரையரங்குகளும் எப்படியாவது இந்த படம் கூலி படம் தான் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சன் பிக்சர் பிளான் போட்டு எல்லா திரையரங்க உரிமையாளர்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்களா. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய 50 ஆண்டு பொன்விழா ஆண்டை கொண்டாடும் வகையில இது வரைக்கும் இந்திய படங்கள் செய்யாத சாதனையை இந்த படம் செய்யணும், என்னைக்கும் மறக்க முடியாத சாதனையா இருக்கணும் அப்படின்னு சன் பிக்சர் இறங்கி வேலை செஞ்சிட்டு இருக்காங்களா. அது மட்டும் இல்ல, பொன்விழா ஆண்டு முடியும்ல, அப்போ ஜெயிலர் 2வையும் இதே மாரி அடிச்சு வசூல தும்சம் பண்ணணும் அப்படின்னு இப்ப இருந்து பிளான் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கா பிளானா ஒரு ஒரு காயா நவுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இது பாசிபிளா? பாசிபிள் தாங்க. ஏன்னா இவங்க கார்பரேட் கம்பெனி, உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மால் எல்லாம் வந்து கார்பரேட் தான். மால்ல இருக்கிற திரையரங்களை பிடிச்சாலே, ஒரு மால்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க குறைஞ்சது 5-10 ஸ்கிரீன்ஸ் இருக்கும். அப்போ இவ்வளோ ஸ்க்ரீன்ஸில் வெளியாயிடுச்சுன்னா அவ்வளவும் அள்ளி குவிச்சிருவாங்க நம்ம சன் பிக்சர். அருமையாக பக்கா பிளான் போட்டு இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எப்பப்பா நீங்கள் ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்னாக்கா அவங்க 40 நாள் இருக்கிறப்ப தான் ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம். ஏன்னா கிட்டத்தில் இருந்து பண்ணாதான் அப்போதான் ஒன்றும் நல்லா நம்ம மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும், யாரும் மறக்கவும் மாட்டாங்க, இன்னமும் ஃபயராக இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்களா. அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகுது. கண்டிப்பாக இந்த மாதம் இறுதிக்குள்ள நமக்கு ஏதோ ஒரு ப்ரொமோ ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ப்ரொமோவில் டிஆர் பாடுறாரு, நம்ம அனிருத் அவர்கள் ஆடி இருக்காரு, அதுல superstar_rajinikanth அவர்களும் வராங்க அப்படின்ற போல சொல்றாங்க. உண்மையிலுமே வேற லெவலா இருக்க போது. டிஆர் பாட, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் அனிருத்தும் ஆட, அப்படி இருந்துன்னா எவ்வளவு மரண மாசா இருக்கும் பாத்துக்கங்க. அந்த ப்ரொமோவை செலிப்ரேட் பண்ணுவாங்க, கண்டிப்பா வேற லெவல்ல இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் தான் வெளியாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த ப்ரொமோஷன்ல அவங்க சன் பிக்சர் பட்டையை கிளப்பிடுவாங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கூலிக்கு அதிக விலை கொடுத்து வாங்குறாங்க. அதனால அதிக திரையரங்குல அவங்க வெளியிட்டே ஆகணும். வார் 2க்கு சான்ஸே கிடையாது. அவங்க கரெக்டா அவங்க வர முடியாத சூழ்நிலை தான். ஏன்னா அவங்க பின்னாடி போயிட்டாங்கன்னா நல்லது, ஏன்னா முன்ன பின்ன போயிட்டாங்கன்னா பரவாயில்ல. கூலி கூட வந்தாங்கன்னா அவங்களுக்கு பெரிய அடியாக தான் இருக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்க டீசரை பார்த்துட்டு மக்கள் ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க, ஏமாற்றம் தான் அப்படின்னு சொல்லணும். எது எப்படியோ கூலி படத்தை அற்புதமா பிளான் பண்ணி இறக்குறாங்க. இந்திய அளவில் மட்டும் இல்லை, உலக அளவில் ஒரு அதிர்வலை ஏற்படுத்த போது வசூல்ல மட்டும் நீங்க எழுதி வச்சிங்க, இது கண்டிப்பா நடக்கும். சன் பிக்சர் அழகா இறங்கி காயை நவுத்திக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக விலை கொடுத்து கூலி படத்தை வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. அதனால அதிக திரையரங்குகள் அவங்களை வெளியிட்டே ஆகணும். ஏன்னா இந்த படம் 20-25 மில்லியனுக்கு மேல வசூல் பண்ணி ஆகணும். அப்பதான் அவங்களுக்கு லாபகரமான படமா இருக்கும். அதனால எப்படியெல்லாம் அவங்க பிளான் பண்ணுவாங்க அப்படின்றத நீங்களே கெஸ் பண்ணிடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் கண்டிப்பாக 60 கோடிக்கு மேலே வாங்கியிருக்காங்க. அதனால கண்டிப்பாக அவங்க அதிக ஸ்க்ரீனில் வெளியாட்டே ஆகணும். அதுமாரி எல்லா மாநிலங்கள்லையும் அப்படிதான், ஹிந்திலையும் சரி அப்படிதான். அதிக திரையரங்குகளில் ரிலீஸ் ஆச்சுன்னா வசூல் சாதனையில ஒரு வரலாற்று சரித்திரம் படைக்க போகுது அப்படின்றது மட்டும் உறுதி. நீங்க கூலி படத்துக்கு எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. கூலி படம் எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.